சுதந்திரத்துக்கு வித்திட்டது. அவர்களை நினைவு கூறும் விதமாக இன்று நாம் எழுபத்தி ஒன்பதாவது நம் இந்திய தேசிய திருநாட்டின் சுதந்திர தினத்தை கொண்டாடுகிறோம். குளச்சல் முஸ்லிம் முகலத்தில் கீழ் இயங்கும் நஜ்முல் இஸ்லாம் அரபி மதரசாவின் சார்பில் கொண்டாடப்படும் இந்த சுதந்திர தின விழாவிற்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். முதலில் தமிழ்தாய் வாழ்த்து.
விடப்பட்டாலும் அவை யாவும் கண் துடைக்கும் காரியங்கள் தான். இந்த தேசத்தில் சொந்தம் கொண்டாட எந்த ஒரு உரிமையும் முஸ்லிம்களுக்கு இல்லை என்பது போன்ற ஒரு மாயையை பாசிச வகுப்புவாத கும்பல்கள் உருவாக்கி வருகின்றன. மிக பெரும் கவலை என்னவென்றால், இந்த தேசத்தின் விடுதலைக்கும் உயர்வுக்கும் முன்னே, ஆனால் அதற்கு எட்டு ஆண்டுகளுக்கு முன்னரே பரிபூரண சுதந்திரமே எங்கள் பிறப்புரிமை என்று முழங்கியவர் ஒரு மார்க்க அறிஞர் ஆவார். ஆம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில்.
உங்கள் முன் கூற விரும்புகின்றேன். இந்தியா விடுதலை பெற தங்களுடைய பொருளாதாரத்தையும் உடல் உழைப்பையும் வீரனின் உயிரையும் அர்ப்பணித்தவர்கள் முஸ்லிம்கள். ஆங்கிலேயர்கள் வணிகம் செய்ய வந்த காலம் தொட்டே அவர்களை எதிர்த்தவர்கள் முஸ்லிம்கள். ஆங்கிலேயர்களுக்கு நாட்டை ஆளும் எண்ணம் வந்துவிட்டது.